அதனால தேசபக்தி தினமாகவும் பராக்கிர தினமாகவும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சமீபத்தில் பாரத பிரதமர் அயோத்தியில பட்டாபிஷேகத்தை நடத்தினார். அவர் பட்டாபிஷேகம் நடத்துகின்ற போது, அந்த பிரதிஷ்டை செய்கிற போது எந்த இஸ்லாமியரும் யாரு வேணான்னு சொல்லல. எந்த இஸ்லாமியரும் நீங்க செய்யறது தப்பு, வேண்டாம், உங்களை எதிர்க்கிறோம், அதெல்லாம் எதுவுமே சொல்லல. ஆனால் ஒரு 6-7 சாமியார்கள் அவங்க கொடி பிடிச்சாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நாங்கள் இதை எதிர்க்கிறோம், நரேந்திர மோடி செய்யக்கூடாது. என்னடா அது, எங்கே இருந்து யாருக்காக எதிர்ப்பு? இது மத பிரச்சனையா? ராமர் கோயில் மத பிரச்சனை என்று ஊர் ஊரா சொல்லி அதன் பிறகு உருவாக்கப்பட்டு, ஆனால் இன்றைக்கு அது உருவாகிற போதும், அது வழக்கு நீதிமன்றத்தில் இருந்த போதும் எந்த இஸ்லாமியரும் நல்லபடியா செய்ய நாங்களும் சேர்ந்து அந்த ராமரை கும்பிடுறோம் அப்படின்னு சொன்ன இஸ்லாமியர்கள் இருக்கிறார். ஆனால் இந்து துறவிகள் என்று சொல்லுகிறவர்கள், அந்த சன்னியாசிகள் சாமியார்களாக இருக்கின்றவர்கள் ஏன் நரேந்திர மோடி எதிர்த்தார்கள்? இந்த தேசத்துல யாராவது விளக்கம் சொன்னையா? ஏன் என்று கேட்டால் அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்ற. உனக்குள்ள ஜாதி பாகுபாடு பார்க்கிற. அன்றைக்கு சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ போன போது, சிக்காகோ போறதுக்கு பாஸ்கர சேதுபதி தனக்கு வந்த அழைப்பை கொடுத்து அனுப்பினார். பாஸ்கர சேதுபதி மன்னராக இருக்கிறார். உலகத்தில் இந்து மதத்தை சொல்லுவதற்கு, இந்து மதத்தினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தன்னகம் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு உலகத்தில் இருக்குன்னா அது ராமநாதபுரம் என்பதுதான் உண்மை என்பதை மறந்துடாதீங்க. அந்த ஆன்மீகத்தினுடைய பண்பாட்டு, அந்த பண்பாட்டை இந்த ராமநாதபுரம் உள்வாங்கி வைத்திருக்கிறது. அதனால உலகத்தில் அமெரிக்காவில் உலக சர்வ சமய மாநாடு நடந்த போது அதற்கான அழைப்பை கொடுத்தது இந்த பாஸ்கர சேதுபதி மன்னருக்கு. நேபாள மன்னர் நம்முடைய ராமநாத சுவாமி கோயிலுக்குள்ள போக முடியும். இந்த பாஸ்கர சேதுபதி அவர்கள் அங்கே நேபாளத்துடைய கோயிலுக்கு போக முடியும். அப்ப இரண்டு பேருக்குமான ஒரு இந்து நாடுன்னு அந்த நேபாளத்தை அறிவிச்சிருந்தான். சிக்காகோல சுவாமி விவேகானந்தர் பேசணும். சுவாமி விவேகானந்தர் பேசக்கூடாது, அவருக்கு தகுதி இல்லை. இந்த நரேந்திர மோடியவும் அந்த விவேகானந்தரை நீங்க இப்ப நினைக்கணும்.
சிக்காகோ போன போது அங்கே அப்ஜெக்ஷன் சொல்றான், மறுப்பு சொல்றான். அங்கே இருக்க விவேகானந்தர் பதறி போய் உடனடியாக இந்த மன்னர், ராமநாதபுரத்தினுடைய மன்னர் நம்மளுடைய பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கு உடனடியாக தகவல் அனுப்பி, உங்களின் சார்பாக நான் வந்திருக்கிறேன் என்று தீர்மானம் போடுங்கள். இந்த ராமநாதபுர பாஸ்கர சேதுபதி அவர்கள் போட்ட தீர்மானத்தில் தான் அன்றைக்கு விவேகானந்தர் சிக்காகோல அங்கீகரிக்கப்பட்டார் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அது அப்படியே நரேந்திர மோடி கொண்டு வாங்க. நரேந்திர மோடி செய்யக்கூடாது என்று இந்தியாவின் பல்வேறு மூலைகளில் இந்த இந்து மத துறவிகளில் சில பேர் எதிர்த்த போது கூட அவர் புனித பயணமாக அறிவிக்கப்பட்டு இந்த ராமநாதபுரத்துக்கு வந்து கடலில் மூழ்கி எந்திரிச்ச பிறகுதான் தீர்த்த அக்னி தீர்த்தத்துல கும்பிளிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு போன பிறகுதான் இந்த நரேந்திர மோடிக்கும் அனுமதி கிடைத்தது. அன்று விவேகானந்தருக்கு அனுமதி கொடுப்பதற்கு ஒரு பாஸ்கர சேதுபதியின் தீர்மானம், இன்று நரேந்திர மோடிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கு ராமநாதபுரத்தினுடைய அக்னி தீர்த்தம் என்பதை மறந்துவிட முடியாது.